ஓகேவா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, என்னுடைய பிள்ளைங்க வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் ஏம்மா முன்ன மாதிரி வீடியோஸ் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய அன்புக்கு இந்த அம்மாவுடைய அன்பான என்னுடைய தலை வணங்கி என்னுடைய நன்றிகளை பல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு உங்கள் அன்பெல்லாம் பார்க்கும்போது உங்ககிட்ட வீடியோ பேசாமல் என்னால் இருக்க முடியாது இல்லையா செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் என்னுடைய பிள்ளைங்க கேள்விக்கெல்லாம் பதில் கொடுக்க கட்டாரமாக வந்திருக்கிறேன். மொதல் கேள்வி, ஏம்மா ஷீட்டு வந்து கழட்டி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. எந்த அளவுக்கு என்னுடைய வீடியோஸ் பார்த்துருந்தா, என்னுடைய பிள்ளைங்க மனசில் அந்த இடம் பெற்றிருந்தால் எனக்கு வந்து என் கோயில் எது இருக்குது இல்லை அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஷீட்டு வந்து ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால வெயில் டைம் ஆகட்டும் இல்லை மற்ற நாட்கள் ஆகட்டும் அது சரியாக இல்லைன்றதுக்காக நம்ம கருமாரி அம்மாவுக்கு எந்த ஹைட்டில் போட்டுக்குதோ அதே ஹைட்டில் போடுறதுக்காக எல்லாமே திருப்பும் மறுபடியும் புதுப்பிக்கிறோம் ஷீட்டு போடுறது. அதுதான் செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு மாங்காய் மரம் எங்கம்மா போச்சுன்னு கேட்குங்க. மாங்காய் மரத்தை கட் பண்ணி வச்சாச்சு செல்ல பிள்ளைங்களா. ஏன் எடுத்தாச்சு அப்படின்னாக்கா அது ஷீட்டு போடுறதுக்கு தொந்தரவாக இருக்குது. சரி, நம்ம பின்னாடிக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். சரி, என்றைக்கும் எடுக்கிறது எடுத்து தானே ஆகணும் செல்ல பிள்ளைங்களா. அதனால வந்துட்டு இது ஃபுல்லாகவே போடுறன்றதுனால அது மரம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததுனால எடுத்திருக்கிறோம். அதனால் என்னுடைய பிள்ளைங்க புதுசாக என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் என்னுடைய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களுடைய அன்பு பார்க்கும்போது ஒரு ஷார்ட்ஸ் ஒரு வீடியோ போடுறேனாக்கா, அம்மா ஏன் முன்ன மாதிரி வீடியோ வரல, அம்மா உங்களை வந்து நாங்கள் மிஸ் பண்ணுறோம், அந்த ஒரு ஒரு அன்பான வார்த்தைகள் கேட்கும் போது அது என்ன சொல்கிறது தெரில. அது எந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய புண்ணியங்களோ எனக்கு வந்து நீங்கள் எல்லாருமே கிடச்சிருக்கீங்க அப்படின்றது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் புதுசாக பார்க்குற சில பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் வாய்ஸ் மெசேஜ் மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் கேட்டிருக்கீங்க. அம்மா உங்கள் கோயில் வந்து ஒரு டூராக காமிச்சிடுங்க சொல்லிட்டு நிறைய வீடியோங்க அதுக்காக நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம் யூடியூப் சேனலில். இருந்தாலும் புதுசாக பார்க்குற என் தங்கங்களுக்காக இந்த பதிவும். இது என்ட்ரன்ஸு. இந்த தாய்ங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த பக்கம் காட்டிடுற இரு செல்ல பிள்ளைங்களா, சிரமம் படாமல் நடந்து போயிடுறது இரு செல்ல பிள்ளைங்களா. செல்ல பிள்ளைங்களா, நான் நிறைய வீடியோ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முனீஸ்வர் அப்பா, உக்ரகாளி அம்மா, மாரியம்மன் இங்கே இந்த பகுதியில் கீழே இருக்கிறவங்க. அடுத்து எந்த தாய் இருக்காங்கன்றது காமிச்சிடுறேன். இப்போ இதெல்லாம் என்ன பண்ணியிருக்குன்னா சில பிள்ளைங்களா நொரம்பெல்லாம் கொட்டிட்டு பார்க்கிங் டைல்ஸ் போட்டு எல்லாம் நீட்டாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. பிரத்திங்கிற அம்மா, அதுக்கப்புறம் சமயபுரத்தம்மா, அங்காளம்மா, துர்கை அம்மா எல்லாமே வந்துட்டு இப்போ ஷீட்டு போடுறதுனால எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருக்குறாங்க. அம்மா வந்துட்டு நாளைக்கு வேலை ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா புதுசாக பார்க்குற என்னுடைய பிள்ளைங்க கேட்டிருக்கீங்க அப்படின்றதுக்காக தான். பார்த்தீங்க சில பிள்ளைங்க அந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்துருப்பீங்க. கருமாரி அம்மாவுக்கு வந்து ஷீட்டு போட்டிருக்கிறதும் நம்ம விஜயகாந்த் அப்பாவுக்கு போட்டிருக்க ஷீட்டும் நல்லா இருக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க. இதே ஈக்குவலில் போட்டால் எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக எல்லாமே கழட்ட வச்சு எல்லாம் இப்போ எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அப்படியே பார்த்துருங்க செல்ல பிள்ளைங்களா. இதுக்கு முன்னாடி இங்கே எல்லாம் ஷீட்டு இந்த என்னுடைய பிள்ளைங்க பார்க்குறவங்க எல்லாம் அம்மா என்ன ஆச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு இருக்கீங்க. ஒன்றும் ஆகலை தங்க பிள்ளைங்களா, இப்படி செய்ய போகிறாங்க அவ்வளோதான். அப்புறம் உங்க ஷீட் போடுற செல்ல பிள்ளைங்களா எல்லாருக்கும் தெரியும், கருமாரி அம்மாவுக்கு மகா கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. இப்போ 48 நாள் மண்டல பூஜை நடந்துன்னு இருக்குது. இப்போ இதெல்லாம் இப்போ பெயிண்ட் பண்ணிவிட்டு நைட்டுக்கு ட்ரை ஆன உடனே நாளைக்கு அவங்க வேலை ஆரம்பிச்சிடுவாங்க. சீக்கிரம் ஒன்று 10-15 நாளுக்குள்ளே நம்ம காட்டேரம்மா ரொம்ப அழகாக இருப்பாங்க நம்ம கோயிலில். அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, அம்மா வேறு என்ன, மாசாணி அம்மா இங்கே இருக்கிறாங்க. அடுத்தது வந்துட்டு எவ்வளோ வீடியோ உங்களை சொல்லிட்டேன். நமக்கு பிடிச்ச விஷயங்கள்ல நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும்னு நினச்சால் ஒரு நாள் கூட நம்மளால் வாழ முடியாது இல்லையா? அதனால எனக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் நான் செஞ்சுட்டு போனேன். அப்படி ஒரு பிடிச்சி செஞ்ச ஒரு விஷயந்தான் விஜயகாந்த் ஐயாவை நான் உட்கார வச்சது. இங்கே வந்து காட்டார அம்மா இருக்கிறாங்க. உள்ளே காமிக்கணுமா செல்ல பிள்ளைங்களா, லாஸ்ட்டாக காட்டுறேன் நான். அதுக்கப்புறம் இதுவும் ஷீட் நல்லா போட்டிருக்காங்கன்னு இது வேண்டாம், இதுக்கு அப்படியே இருக்கட்டும்னுட்டு. இது உள்ள சிவன் அப்பா இருக்கிறது. இங்கே வாராகி தாயி. அதுக்கப்புறம் இது நம்ம லட்சுக்காக இது போட்டோம். இப்போ இது எல்லாமே ரெடி பண்ண போது இது நம்ம லட்சுக்காக போட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் முன்னாடியே நம்ம விநாயகர், முருகர், வள்ளி தேவன் அம்மா எல்லாருமே உட்கார வச்சிருக்கிறது. அதே போல் பெருமாள் சுவாமி காமிச்சிடுறேன். நான் அருள்வாக்கு சொல்லக்கூடிய இடங்கள் காமிச்சிடுறேன். ஏன்னா இது உங்களுக்கு புதுசாக பார்க்குறவங்க கேட்டிருக்கீங்க, அம்மா ஒரு டைம் காட்டுங்கன்னுட்டுன்னு. பழைய வீடியோங்களை போய் பார்த்தீங்கன்னா எல்லா சுவாமிகளையும் நாங்கள் காமிச்சிருக்கோம். இருந்தாலும் இன்னும் விரிவாக்கமாக பேசி காட்டக்கூடிய நேரம் எனக்கு இப்போ அமையல. இன்னொரு முறை இன்னொரு வீடியோவாக நாங்கள் கொடுக்குறோம். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா, சமூக வலைத்தளங்கள் அப்படின்னாக்கா யார் வீடியோ யார் டவுன்லோட் பண்ணி போட்டாலும் நம்ம யாரும் கேட்கக்கூடிய அதிகாரங்கள் கிடையாது. காரணம் எல்லாம் தெரிஞ்சு தான் சோசியல் மீடியாவுக்கு வந்திருக்கிறோம். நீ ஏன் போட்ட, அவன் ஏன் போட்டான், இவன் ஏன் போட்டான் அப்படின்னு அன்பை கேட்க முடியாது. அது ஒரு பகுதி இருந்தாலும் என் வீடியோ போட்டு மற்றவங்க அவங்க ஃபோன் நம்பர் போட்டாக்கா நான் பொறுப்பு கிடையாது. ஏன்னா அது எங்கள் கோயிலுடைய நம்பர் கிடையாது. முழுக்க முழுக்க எங்களுடைய சேனலில் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் வரக்கூடியது எல்லா சேனல்லுமே எங்களுடைய ஸ்ரீ காட்டார் ஓம் சக்தி அம்மன் வரக்கூடிய சேனலில் போடக்கூடிய நம்பர் மட்டும்தான் எங்களுடைய நம்பரு. மற்றவர்கள் யார் அதை பயன்படுத்துகிறாங்களோ அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. முக்கியமாக இந்த வீடியோ மூலிமா நான் தெளிவுறப்படுத்தும் நினச்சதே முக்கியமாக இந்த ஒரு விஷயந்தான். காரணம் என்னன்னாக்கா இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எதில் பாரு நிறைய பேர் நம்ம வீடியோங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது ஒரு பிரச்சனை கிடையாது. பயன்படுத்துகிற பட்சத்தில் அதாவது அவங்க ஃபோன் நம்பர் கொடுக்கறதுனால பக்தர் வந்து அம்மா தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து தவறான கருத்து கணிப்பு கொண்டு அவங்களுக்கு பேசுனா நான் பொறுப்பு கிடையாது. நாளைக்கு வந்து இந்த அம்மா இப்படி அப்படின்னு சொன்னாலும் நான் பொறுப்பு கிடையாதுன்றதுக்கு தான் இந்த வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். ஏன்னா எங்களுடைய சேனலில் எங்கள் நம்பர் மட்டும்தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். மற்றவர்கள் சேனலில் யாருமே நாங்கள் நம்பருக்கு அனுமதி கொடுத்தது கிடையாது. அவங்கவுங்க வீடியோ போட்டு அவங்கவுங்க நம்பர் போடுறாங்க. அதனால் தயவு செஞ்சு இது எங்களுடைய நிர்வாக கோயிலா என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு பக்தர்கள் வந்து பேசுங்க. இது வந்து என்னுடைய வேண்டுகோளாக தான் கேட்குறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ மூலிமா தயவு செஞ்சு ஒரு புக்கிங் பண்ணுறீங்கனாக்கா நான் சில வீடியோங்களை சொல்லியிருக்கிறேன். நைட்டு 12 1 மணிக்கு பா கொஞ்சம் சவுண்ட் இது பண்ணுப்பா அலெக்ஸ், சத்தம் கம்மி பண்ணு. நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஒரு டைமிங் தான். காலைல 9 மணிக்கு நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நைட்டு ஒரு 8:30 9 மணியோட லாஸ்ட் பண்ணிக்கோங்க. கால் பண்ணுறது 12 மணிக்கு கால் பண்ணுறாங்க, 1 மணிக்கு பண்ணுறாங்க, 2 மணிக்கெலாம் புக் பண்ணுறீங்க. அந்த மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. என்னால் அதுதான் சொல்ல முடியும். என்ன காரணம், அந்த நேரத்தில் ஃபோன் எடுத்துகிட்டு எல்லாரையும் பேசிகிட்டு இருக்க முடியாது. ஒரு புக்கிங் பண்ணுற டைமிங்குன்னு இருக்குது. நான் வந்து அதுதான் காலிலேருந்து 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் நீங்கள் பண்ணுங்கள், தாராளமாக பண்ணுங்கள். அப்புறமா நாங்கள் கேட்டோம் எங்களுக்கு பண்ணலை அப்படின்ற வார்த்தைகள் நீங்களே உருவாக்கிக்கிறீங்க.
நான் என்றைக்கு சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணால் நினச்சிட்டு போங்க, எப்படி வேணால் நினச்சிட்டு போங்க, அன்புக்கு மட்டும்தான் காட்டார் அம்மா அடிமை. நான் அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. நீங்கள் அன்பாக எனக்கு நான் புக்கிங் பண்ணுற டைமிங் சொல்லியிருக்கேன். அதே போல் அருள்வாக்கு நான் நாட்களும் சொன்னேன், ஞாயிறு அமாவாசைன்னு. சரி, ஜனங்க வந்து நம்மளால் முடியல அப்படின்ற ஒரு பட்சத்தில் பௌர்ணமி நாளும் நான் சேர்த்துருக்கிறேன். அப்போ அதனால் நீங்கள் பண்ணக்கூடிய புக்கிங் வந்து எங்களுக்கு டைம் பண்ணுங்கள். டைம் கடந்து பண்ணாக்கா இவங்க ஃபோன் எடுக்கல, ரெஸ்பான்ஸ் பண்ணலை, பேச மாட்டேங்கிறாங்க, அம்மாட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்கிட்ட பேச வேண்டிய அவசியங்கள் கிடையாது. காரணங்கள் என்னன்னாக்கா, அம்மனுடைய கோயில் அட்ரஸ்க்காக தான் நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் புக்கிங்காக கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். என்கிட்ட பேசுனாக்கா ஏன் அம்மா பேசக்கூடாதா? அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு இருக்கிற 5-6 ஃபோனில் 300-400 ஃபோன் காலும் என்னால் பேசிகிட்டு இருக்க முடியாது செல்ல பிள்ளைங்களா, புரிஞ்சுக்குங்க நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ நான் பதிவிட்டிருக்கிறேன். இதில் கர்வமோ ஆங்காரமோ எதுவுமே கிடையாது. என் மனசில் பட்ட விஷயங்களை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஏன்னா நானும் ஒரு மனுஷி தான். அதனால தான் ஒரு டைமிங்க்கு புக் பண்ணுங்க. கோயிலுக்கு வரணும் அப்படி நினைக்கிறவங்க, ஓ அம்மா பார்க்க போகணும் அருள்வாக்குனா பணமா, ஏன் அப்படி தப்பாக நினைக்கிறீங்க? அம்மா வந்து பாருங்கள், சாமி கும்பிடுங்க. இங்கே அதுக்கெல்லாம் யாருங்க கேட்குறது கிடையாது. நீங்களாக ஒரு முடிவு எடுத்துக்கிறீங்க. அதனால் தயவு செஞ்சு அம்மன் தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தினமும் இருக்குது, வந்து தரிசனம் பாருங்கள். என்ன பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இரு கரங்கள் கூப்பி நான் கேட்குறேன், ஞாயிற்றுக்கிழமை நாள், அமாவாசை நாள், பௌர்ணமி நாளில் மட்டும் வந்து பாருங்கள். மற்ற நாட்களில் நான் இருக்க மாட்டேன். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா இந்த வீடியோ மூலியமாகவும் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு மீண்டும் சொல்லக்கூடிய நேரம் காலையிலேருந்து 9 மணி நைட்டு வரைக்கும் 9 மணியோட லாஸ்ட்டு. அதுக்கு பிறகு என்ன ஃபோன் வந்தாலும் இங்கே இருக்கக்கூடியவர்கள் யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி பண்ணுங்க, உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்குவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. நம்ம சில இடங்கள் மாதிரிலாம் அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கான மரியாதை இந்த இடத்துல எப்பவும் இருக்குது. சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? பேனு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய கோடான நன்றிகள் பல. ஏன்னா இன்னொரு நாளைக்கு நான் அம்மனுடைய இங்கே இருக்கக்கூடிய சுவாமிகளுடைய தரிசனம் ஃபுல்லாகவே நான் ஒரு நாளைக்கு நான் டெம்பிள் டூர் போடுறேன். ஏன்னா இப்போ நேரம் இல்லை செல்ல பிள்ளைங்களா, இருட்டாயிடும். அதனால தான். சரி செல்ல பிள்ளைங்களா, எனக்கு எவ்வளோ அன்பாக நேற்று ஒரு வீடியோ போட்டதில் எவ்வளோ ஒரு பாசம், அம்மா மிஸ் you அம்மா, I love யூம்மா, அம்மா என்ன ஆச்சும்மா நீங்கள் வீடியோவில் வரல. இந்த அன்புக்கு முன்னாடி சில பேர் போடுறீங்க பார்த்தியா, அதெல்லாம் கால் தூசுக்கு சமம் எனக்கு. அதனால் இந்த அன்பு நான் சம்பாரிச்சிருக்கிறேன் பாரு, எனக்கு அதுவே போதும். என்னுடைய பிள்ளைங்களுக்கும் அனைத்து என்னுடைய நல்ல உள்ளங்களுக்கும் மிக விரைவில் நம்ம சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மா வருகை புரிய இருக்கிறாங்க நம்ம காட்டார் ஓம் சக்தி அம்மன் திருக்கோயிலுக்கு. கண்டிப்பாக அவங்க வரவுக்காக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அவங்களுடைய அருள் ஆசை எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் பேரின்ப வளங்கள் பெற்று யாரும் எந்த குறை இல்லாமல் நல்ல எண்ணங்களோட எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த அம்மா விடை பெற்றுக் கொள்கிறேன். செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், நன்றி, நன்றி.